அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரேந்தல் மாவீரன் கரண் அவரது ஆண்டனி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் பெரியாண்டவர் துணையோடு 108 நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருவீர நாயகனா, ஐயா என்ற வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
மண் கண்ட வீரம் அன்று சொல் கொண்ட வீரம் என்று என்றென்று தளராத ஓட்டமென சீவினிற்கும் பிள்ளையாரேந்தல் மாவீரன் கரண் அவரது ஆண்டனி காலின் கொம்பு அழகுதான். அதை ஏறி நின்று மார்பிருக்கும் தஞ்சாவூர் வீரனும் சிறப்புதான். எனக்காக எல்லாம் தோல்வற்று நின்றார் காளையா, புல்லு மாணவனுக்கு தோழனாய் தோள் கொடுக்கும் காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தில் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரேந்தல்
5 கொத்து மறுவர் நாடு
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் மாவீரன் கரண் அவரது ஆண்டனி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
ஊட்டமா, அது உங்களுக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
5 கொத்து மறுவர் நாடு பிள்ளையாரேந்தல் மாவீரன் கரண் துணையோடு ஆண்டனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டிக்கு இந்த பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வானத்து வானவில்லை வடமாக வாசகி என்னும் பாம்பை நாகமாக பிழைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க துணையேற்று ஆடு மாற்றமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையை அடக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் அஞ்சுகொத்து மறவர் நாடு பிள்ளையாரேந்தலில் ஸ்ரீ அருள்வாழ்ந்து கொண்டிருக்கின்ற திருச்சிதம்பரம் ஐயனார் ஆலய திருவிழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் இரண்டாவது வடமஞ்சுவிரட்டு திருவிழாவிலே சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்ட பிள்ளையார் மண்ணை விட்டு மறைந்தாலும் மழையை விட்டு மறையாத அன்பு சகோதரர் மாவீரன் கரண் அவரது ஆண்டனி மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறதா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு தொகை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
ஊட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
அஞ்சு கொத்து மறவர் நாடு பிள்ளையாரேந்தல் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத
அன்பு சகோதரர்
மண்ணின் மைந்தன்
மாவீரன் கரண் அவரது ஆண்டனி காளை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாடெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒருவன் வீரம் தீராது என்பதற்கு இணங்க அந்த சின்னமுடைய ஐயனார் அருளாடு திரு தேரு
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பார் பக்கத்து ஊரு.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
இல்லை திறன் கொண்ட ஒன்பது வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
போட்டியினா இதனையா போட்டியே சிந்திக்க நெருங்கிவிட்டன. காளையும் சிறந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
யாரை விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
இல்லை ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
பிள்ளையாரேந்தல் மண்ணின் மைந்தன் கரண் அவர்களது ஆண்டனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கால் வாரி அணைக்கு ஒற்றை நாயகனா
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கட்டுக்க காலங்கள் கடந்து விட்டன,
நேரங்கள் நெருங்கி விட்டன,
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்த.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
ராமநாதபுரம் மாவட்டம் பவளக்கனி வடநாடு புகழ் வர்ணனையாளர் காளிதாஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்னாட்டின் கதாநாயகன், எந்நாட்டின் பிதாமகன், அன்பு சகோதரர் கடலாடியைச் சேர்ந்த பவளக்கனி காளிதாஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக அழகாபுரி PK Siva அவர்கள் பீகாரை அந்த காலையை விட்டுக் கொடுத்திருக்காக திருமய இந்திரமனுஷ துறைவர் அட்டை நண்பர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பவளக்கண்ணி பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் வர்ணனையாளர் காளிதாஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் வெய்ய வந்தாளவர் மாடுபிடி சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசா.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகிற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
சிறப்பு மிக்க வீரர்களா, விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
இல்லை ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக்
ராமநாதபுரம் மாவட்டம்
பிள்ளையாரேந்தல் மண்ணின் மைந்தன் கரண்ட் அவரது ஆண்டனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அழகிய வீரர்கள் நோக்கத்தோடு தஞ்சாவூர் மாவட்டம் பெரிய ஆண்டவர் துணையுடன் 108 நண்பர்கள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
களத்தில் ஊட்டமா, அம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம்.
கை தட்டுங்க
சீட்டி அடியுங்க,
வீரர்கள், உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் பிள்ளையாரேந்தல் சக்தி சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பவளக்கண்ணி காளிதாஸ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்கள் கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் வர்ணனையாளர் புகழ் தென்னாட்டின் கதாநாயகன் காளிதாஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஐயனார் ஆகிய செம்மன் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல் உன் நாட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா இல்லை கால எரிகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
படத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தை ஏற்று எமனின் பாசை கையிலே வெல்லும் வட கையிலே காலில் கலந்து வீழ்ந்து ஆடிக்கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்ட பிள்ளையாரேந்தல் மண்ணை விட்டு மறையாத மனதை விட்டு மறையாத எனது அன்பு சகோதரர் மாவீரன் கரண் அவரது ஆண்டனி காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஒண்ணுமே
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா
பழனி ஊட்டமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பவளக்கனி கிஷோர் மகன் முருகேஸ்வரர் மகன் கிஷோர் சார்பாக 1 இல்ல 2 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பூவந்தி ஆர்கே கிடாமுத்து சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. சூப்பர் இப்ப கும்முன் இருக்கு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்குகிற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா?
கருவிய நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, இல்லை யாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
ராமநாதபுரம் மாவட்டம் மாவீரர் கரண் அவர்கள் ஆண்டனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நம்புதலை முத்துக்கண்ணன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. முத்துக்கண்ணன் தேவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்குகிற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பிள்ளையா வேந்தர் மலேசியா புகழ் ரங்கி சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு, 1001 சிறப்பு பரிசு. மன்னிச்சுங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம். தயவு செய்து சிறப்பு பரிசு யாருக்கும் வந்து கொடுக்காதீங்க.
கடைசி 5 கைத்தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
நாங்கள் சீட்டற்ற மாணவியை மாட்டை பிடிப்பார்கள்.
போட்டி இல்லையா போட்டி?
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட நாட்டிலே பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான வீரர்களா? தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
சத்தத்தை உள்ளூர் நாடு
உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்க மருந்த
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்கள் மாட்டு வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே,
சீட்டியடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
இதற்கு அடுத்தபடியாக அழகாபுரி டிஜே சிவா அவர்கள் ஊட்டிகாலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
குமிக்க வந்த வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க வாப்பா பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட,
ஆண்கள் சீட்டியடித்தால் மாடு வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்கள் சத்தமாக என பொறுத்திருந்து பார்ப்பா.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
எங்களை முதல்ல கைத்தட்டுங்க, சீட்டியடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
கால் வாரி அடங்கி ஒற்றை நாயகனா
அந்த மண்ணெடுத்து கைதேக்கி ஒன்பது வேங்கையனா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சட்டம் போட்டு ஆடுகின்ற காளையா?
அதை திட்டம் தீட்டி அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
பிள்ளையார்
மண்ணின் மைந்தன் கரண் அவரது ஆண்டனி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். லாஸ்ட் பார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
கைதட்டுங்க, சீட்டியடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஓடி வருகிற
நாட்டிலே பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கிட்டு
பிள்ளையாரேந்தல் களத்திலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சில்லுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
லாஸ்ட் பார் ஒன்றில் கடைசி ஒரே நிமிடம்.
கை தட்டுங்க,
ஈட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்தா
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசை வேலாட்டினா
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
உற்சாகப்படுத்துங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் அஞ்சு கொத்து மறவர் நாடு பிள்ளையாரேந்தல் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சரவணன் ஆண்டனி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையான சிறப்பான ஆட்டம்.